இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரவுண்ட் நெக்கில் ஒரு சூப்பரான டிசைன் பிளவுஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக நீங்கள் டிசைன் பிளவுஸ் பார்த்து பழகுறதுக்கு ஒரு ஈஸியாக ஒரு வழியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ரவுண்ட் நெக்கே எப்பயும் போல் நம்ம வெட்டி வச்சுருக்கோம். இப்போ சாரியோட கலர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிராஸ் பீஸில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஒன்றரை இன்ச்சு கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி கிராஸ் பீஸில் ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த கிராஸ் பீஸெல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு அதை அப்படியே நம்ம தச்சு திருப்ப போகிறோம். இப்போ ஒரு ஒரு பீஸாக நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ரெண்டையும் மடக்கிட்டு இந்த மாதிரி தச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி ஊக்கை வந்து மேலாப்பில் இந்த மாதிரி ஒரு பக்கம் துணியை மட்டும் எடுத்துட்டு இது நம்ம உள்ளே கூடி இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நாட் மாதிரி நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ இதை வச்சு தான் நம்ம டிசைன் வந்து தைக்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். நம்ம ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து நம்மளுக்கு புரியாது. ஏன்னா நம்ம போய் நம்ம பழகும் போதே வந்து புரியாது. இந்த மாதிரி வீடியோவில் நம்ம பார்த்து பழகும்போது ஸ்கிப் பண்ணாமல் நம்ம ஒரு முறை பார்த்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம செல்லை பார்த்தே நம்ம ஒரு டிசைன் பிளவுஸ் ஈஸியாக பழகிடலாம். இப்போ ரவுண்ட் நெக்கில் வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம வச்சு அடிக்க போகிறோமோ அந்த அளவுக்கு கரெக்டாக வந்து ரவுண்ட் நெக்கில் மார்க் பண்ணிக்கோங்க. நான் ஒன் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு வேணும்னாலும் கூட நீங்கள் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க, அது அவங்களுடைய தேவையை பொறுத்தது. இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு இன்ச்சு அளவில் இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வச்சு தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். அந்த குட்டி பீஸை ரெண்டு இன்ச்சு பீஸை வந்து ஒன்று மேலே ஒன்று இந்த மாதிரி மடக்கிட்டு அது மேலே வச்சு நம்ம அடிச்சிடலாம். இப்போ ஒன்று இன்ச்சே எனக்கு வந்து பெருசாக இருந்ததுனால கொஞ்சம் கம்மி பண்ணி உள்ளே கூடி நான் வந்து ஒரு இன்னும் லைன் போட்டு அந்த டிசைனை வந்து நான் வச்சுட்டு வரேன். ஏன்னா ரொம்ப தள்ளி போட்டுட்டோம் அப்படின்னா அந்த டிசைன் வந்து நம்மளுக்கு எட்ட தெரிகிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. அதனால தான் கொஞ்சம் நம்ம உள்ளே கூடி வைக்கிற மாதிரி வைக்கிறோம். நீங்கள் வச்சு பார்த்துட்டு உங்களுக்கு எது நல்லாயிருக்கோ அந்த மாதிரி நீங்களும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸையும் அதே அளவில் நம்ம வச்சுட்டே வரலாம்.
நீங்கள் ஒரு தடவை ஒரு வீடியோவை நீங்கள் வந்து பொறுமையாக நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களாலேயும் ஒரு டிசைன் பிளவுஸ் தைக்க முடியும். அந்த பொறுமையை இழந்துட்டு நம்ம அந்த வீடியோ நம்ம பார்க்காம நம்ம திரும்பி போகும்போது கண்டிப்பாக அந்த வீடியோ நம்மளுக்கு புரியாது. எத்தனை வீடியோ நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வேறு வேறு டிசைன் நீங்கள் பார்த்தாலும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புரியாது. ஒரு வீடியோ பார்த்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து பொறுமையாக நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு டிசைனை வச்சே நம்ம அதில் வந்து ஒரு பத்து டிசைன் ஈஸியாக நம்ம போட முடியும். டிசைன் பொறுத்த அளவுக்கு நம்ம ஒரு டிசைன் பழகிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு டிசைனை வச்சு நம்ம பத்து டிசைன் கூட நம்ம ஈஸியாக போடுற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு டிசைன் நம்ம பார்க்குறது மாதிரி இருந்தாலும் அதை நீங்கள் பொறுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களாலேயும் ஒரு டிசைன் பிளவுஸ் தைக்க முடியும். இப்போ நம்ம ரவுண்டில் ஃபுல்லாக நம்ம வச்சு அடிச்சிட்டோம். அது மேலே வந்து அந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம லேஸ் வச்சு சேரீ கலருக்கே நம்ம லேஸ் வச்சு நம்ம அது மேலே தைச்சிருக்கோம். இப்போ அது மேலே இன்னொரு தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் லேஸ் வச்சு அடிச்சிட்டோம். இதுக்கு பக்கத்துலேயே நம்ம ஒரு கல் ரோல் கொடுத்து நம்ம அதில் நம்ம அடிக்க போகிறோம். நம்ம கல் ரோல் கொடுத்து அடிக்கும்போது மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக அடிக்கணும். ஏன்னா அந்த கல் மேலே நம்ம தைக்கும்போது ஊசி வந்து அதிகமாக உடையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அந்த இடத்துல மட்டும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தைங்க. இப்போ ரவுண்ட் நெக்கில் ஃபுல்லாக நம்ம அடிச்சிடலாம். நான் எவ்வளோ ஸ்லோவாக அடிக்கிறேன்னு பாருங்கள். இப்போ ஃபுல்லாக நம்ம அடிச்சிட்டோம். இப்போ இதில் வந்து ஒரு பூ சேஃபுக்கு நம்ம ஒரு டிசைன் ரெடி பண்ண போகிறோம். ரெண்டரை இன்ச்சு பீஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி முக்கோணமாக மடிக்கிட்டு மடிச்சிட்டு இந்த மாதிரி ஊசியால் கீழே மேலே கீழே மேலே இந்த மாதிரி குத்திட்டு ஒவ்வொரு பீஸையும் இதே மாதிரி ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு அதை ஃபுல்லாக நம்ம முடிச்சு போடும்போது நம்மளுக்கு ஒரு பூ சேஃப் நம்மளுக்கு வந்துடும். இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி நெருக்கமாக வச்சுட்டு அதில் முடிச்சு போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பூ சேஃபுலும் நம்மளுக்கு வந்துடும். ரெண்டரை இன்ச்சு பீஸை எடுத்துட்டு முக்கோணமாக மடக்கி நம்ம ஊசியால் கீழே மேலே கீழே மேலே மடிப்பு மாதிரி நம்ம குத்தி நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணிடுறோம். இப்போ இது மேலே வச்சு நம்ம தைச்சிடலாம்.
நிறைய நீங்கள் டிசைன் பிளவுஸ் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் நிறைய டிசைன் பிளவுஸ் வீடியோ இருக்குது, அதையும் போய் பாருங்கள். ஒவ்வொரு டிசைனும் ஈஸியாக பழகுற மாதிரி தான் ஒவ்வொரு டிசைனுமே போட்டிருக்கேன். இந்த மாதிரி கரெக்டாக நடுவில் வச்சுட்டு இது மேலே வச்சு நம்ம கையால் தைச்சிடலாம். நீங்கள் மிஷினால் தைக்கணும் முடிஞ்சால் கூட நீங்கள் மிஷின்லேயே தைச்சிருங்க. கையில் தைக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் கையிலே தைச்சிடலாம். இப்போ ஃபுல்லாக நம்ம தைச்சிட்டோம். இப்போ இது மேலே பாசி வச்சு நம்ம தைச்சிடலாம். ஒரு பாசியை வச்சுட்டு நம்ம அதை உள்ளே கூடி திருப்பி தைச்சிட்டு அது மேலே வந்து இன்னொரு ரவுண்டு கொடுத்து நம்ம அடிக்க போகிறோம். இந்த மாதிரி மொத்தமாக பாசியை கோர்த்துட்டு அந்த பாசியை சுற்றிலும் நம்ம வச்சு அது மேலே ஒரு தையல் போட்டு நம்ம எடுக்க போகிறோம். இப்போ ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஒவ்வொரு பாசியும் அந்த கயிறுக்குள்ளே விட்டு நம்ம ஒவ்வொரு பாசியாக நம்ம தைச்சிட்டே வரோம். ஒரு பாசியை உள்ளே கோர்த்துட்டு அது மேலே உள்ளே கூடி அந்த கயிறுக்குள்ளே நூலை கோர்த்துட்டு நம்ம அப்படியே தைச்சிட்டே வரோம். அவ்வளோதான், ஃபுல்லாக நம்ம ரவுண்டு தைச்சிட்டோம். அப்போ பாருங்கள் எப்படி ஒரு சூப்பரான ஒரு டிசைன் பிளவுஸ் ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட.